அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னு சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஜூலை மாதத்தின் இருபத்தி ஆறாம் தேதி, ஆடி மாதத்தின் பத்தாம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் சனீஸ்வரர் வழிபாட்டிற்கும் ஆஞ்சநேயர் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இதனால் மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்னைக்கு வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய வாராகி ஜெயந்தியானது இருக்குது. அதாவது வாராகி அன்னை அவதரித்த ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆயில்ய நட்சத்திரத்தன்னைக்கு தான் அவங்க அவதரிச்சாங்க அப்படிங்கிறதுனால இந்த நாளில் நம்ம வீட்லேயோ கோவில்லையோ வாராகி அம்மனுக்கு ஒரு தீபம் ஏற்றி வச்சு மனதார வழிபாடு செய்யும் போது நம்ம கேட்டதுக்கு மேலேயே நமக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் இந்த நாளில் நமக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் படி சில ஏஞ்சல் நம்பருக்கான சேர்க்கையும் வந்து அமைஞ்சிருக்கு. அது முதலாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அபரிமிதமான பணவரவை, முடிவில்லாத பணவரவை தரக்கூடிய எட்டு எட்டு அப்படிங்கிற எண் சேர்க்கை இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி தேதியானது இருபத்தி ஆறு, இதனுடைய கூட்டுத்தொகை நமக்கு எட்டு. அடுத்தது இது சனிக்கிழமை, சனீஸ்வரருக்குரிய நாள். அப்போ இங்கே ஆட்டோமேட்டிக்காக எட்டுங்கிற எண் ஆக்டிவேட் ஆயிரும். அடுத்தது பார்த்திங்கன்னா செவன் ஒன் எயிட் அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை வந்து இருக்குது. இந்த நம்பர் வந்து நம்ம ட்வின் ஃப்ளேம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதமானது ஜூலை மாதம், இது ஏழாவது மாதம், இங்கே ஏழுங்கிற நம்பர் வந்துடும். அடுத்தது ஒன்றுங்கிற நம்பர், இது ஆடி மாதம் பத்தாம் தேதிங்கிறதுனால இதனுடைய கூட்டுத்தொகையில் வந்துடும். அடுத்தது எட்டு அப்படிங்கிறது இந்த ஆங்கில தேதியினுடைய கூட்டுத்தொகையில் வந்துடும். இதையே நம்ம இன்டர்சேஞ்ச் பண்ணி செவன் எயிட் ஒன் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வந்து இன்னொரு ஏஞ்சல் நம்பர் அப்படின்னே சொல்லலாம். இப்படி இத்தனை சிறப்புகளும் இந்த நாளில் இருக்கிறதுனால தான் செம்பருத்தி பூவோ அல்லது மருதாணி பூவோ இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று கிடச்சிச்சின்னா அவசியமாக ஒரு பணவரவு பரிகாரம் செய்யுங்கன்ட்டு நேற்று இரவே வந்து வீடியோ போட்டிருந்தாங்க. ஒருவேளை அந்த ரெண்டு பூவுமே கிடைக்காதவங்க வெறும் அஞ்சு ரூபாயை வச்சு செய்யக்கூடிய பரிகாரம் காலையில் பதிவில் வந்து சொல்லியிருந்தேன். அதுவும் பார்த்திங்கன்னா எளிமையாக இருக்கும், ஆனால் அதிகப்படியான பலன் கொடுக்கும். ஒருவேளை இது எதுவுமே செய்ய முடியல அப்படிங்கும்போது வீட்டில் இருந்தாலும் சரி, இல்லை ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, கையில் ஒரு நம்பரை வந்து எழுதிக்க சொல்லியிருந்தேன். அதில் வந்து மொத்தம் மூணு நம்பர் சொல்லியிருப்பேன். மூணையும் மூன்று விதமான இடத்துல நீங்கள் எழுதும்போது அபரிமிதமான செல்வம் சேரும் அப்படின்னே சொல்லலாம். இவை தவிர இடம் வந்து ரொம்ப நாளாக விற்கிறதுக்காக முயற்சி பண்ணுறேன், நல்ல விலைக்கு யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க, வீடு வந்து விற்க முடியல அப்படிங்கிற மாதிரி இடம் தொடர்பான வீடு தொடர்பான பிரச்சனை இருந்தது அப்படின்னா அது சீக்கிரமாக நல்ல விலைக்கு விற்பதற்காக ஒரு பரிகாரம் வந்து போட்டிருக்கிறேங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா அதையும் கூட நீங்கள் பாருங்கள். அடுத்தது நாளைய நாள் நமக்கு ஆடி பூரமானது தொடங்குது. அது திங்கட்கிழமை இரவு எட்டு மணி வரைக்குமே இருக்குதுங்க. அந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட பொருளை நம்ம அம்மனுக்கு வாங்கி கொடுத்தோம் அப்படிங்கும்போது திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், செல்வ செழிப்பு உண்டாகும், காதல் கைகூடும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ நான் மேலே சொன்ன அந்த வீடியோக்களில் நாலு வீடியோ இந்த எண்டு ஸ்க்ரீனில் வரும். மீதியெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் லோகோ கிளிக் பண்ணிவிட்டு வீடியோஸுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா ரீசெண்டாக போட்ட எல்லா வீடியோஸுமே வரும். அதை பார்த்து பலனடையுங்க. சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இந்த பரிகாரம் பார்த்திங்கன்னா அபரிமிதமான செல்வ வளத்தை ஈர்த்து கொடுக்கறதோட மட்டும் இல்லாமல் வீட்டில் மளிகை சாமானமாகட்டும் காய்கறிகளுக்காகட்டும் மொத்தத்தில் ஒரு ஒரே வார்த்தையில் சொல்லணுன்னா உணவுக்கு வந்துட்டு எந்த ஒரு பஞ்சமும் ஏற்படாமல் இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இது பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை ஆறு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அடிவானத்தில், இன்னும் சரியாக சொல்லணுன்னா ஆறு முப்பது ஆறு நாற்பது அந்த டைமுக்கு மேலே அடிவானத்தில் கீரல் மாதிரி இந்த மூன்றாம் பிறை தரிசனம் வந்து தெரியும். இதை நீங்கள் பார்க்கும்போது இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இல்லை அது பார்க்க முடியாதுங்க, மலை மேகமூட்டமாக இருக்குது, இங்கே நிறைய கட்டடங்கள் இருக்குது, எங்களால் நிலவு தெரிஞ்சால் கூட பார்க்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு ஆறு மணிலேருந்து ஒரு ஏழு மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு வேளை அந்த மாதிரி டைமிங்கை ஃபாலோ பண்ண முடியல அப்படிங்கும்போது இரவு தூங்குறதுக்குள்ளே எப்போ உங்களுக்கு வசதிப்படுதோ அந்த டைமில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா மொத்தம் மூன்று பொருட்கள் வந்து தேவை. அதில் முதலாவது அப்படின்னு பார்க்கும்போது இது பணம் சேர்வதற்காக செய்யக்கூடியதுங்கிறதுனால ஏதாவது ஒரு சில்லறை காசு வேணும். ரெண்டு ரூபாயோ ஒரு ரூபாயோ அஞ்சு ரூபாயோ ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணீரில் இதை கழுவிட்டு ஒரு கிளாத்து வச்சு துடைச்சிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா கொஞ்சம் பச்சரிசி வந்து தேவைப்படுதுங்க. இந்த பச்சரிசிங்கிறது மகாலட்சுமி தாயின் அம்சம் பொருந்தியது. மேலும் சந்திரனுக்கு உரிய தானியம்னு சொல்லலாம். மூன்றாம் பிறை அப்படிங்கிறது சந்திரனுக்கு உரிய நாள். அதனால நம்ம இதை கொஞ்சம் எடுத்துக்கணும். சும்மா ஒரு பிஞ்சளவுக்கு எடுத்தீங்க அப்படின்னா போதும். வீடியோ பார்க்கும் சமயத்தில் உங்ககிட்ட பச்சரிசி இல்லைங்கும்போது சமையலுக்கு பயன்படுத்துகிற அரிசி, பாசுமதி அரிசி, ரேஷன் கடை அரிசின்னு இது மாதிரி எதை வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல நிலையில் இருக்கக்கூடிய விதைகள் வெளியில் தெரியாத மாதிரி ஒரே ஒரு ஏலக்காய் வந்து தேவைப்படுது. இப்போ நமக்கு ஒரு பேனாவும் வந்து தேவைப்படுது. அது சிவப்பு நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனாவாக இருக்கிறது சிறப்பு. இப்போ நீங்கள் மதியம் அந்த கையில் வரைஞ்சிக்க சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, அந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா கையில் வந்து அந்த அபரிமிதமான செல்வம் ஏற்படுத்தி தரக்கூடிய நம்பரை எப்படி வரையணும்னு சொல்லியிருப்பேன். நீங்கள் அதை பார்க்காம இருந்தீங்கன்னா இப்போது நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இந்த சிம்பிளை வந்துட்டு நீங்கள் இன்றைக்கி உங்களுடைய இடது கையினுடைய கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த சுக்கரமேட்டு பகுதியில் வந்து வரைஞ்சிக்கோங்க. வரையறதுக்கு முன்னாடி ரெண்டு உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி சூடு பறக்க பண்ணிட்டு அதன் பிறகு தான் இந்த சிம்பிளை வந்துட்டு நீங்கள் இந்த இடத்துல வந்து வரையணும். அடுத்தது நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா ஏலக்காய், இந்த ஏலக்காயிலையும் இதே இன்ஃபினிட்டி சிம்பிளை வந்துட்டு நம்ம போட்டுக்கிறது நல்லது. அடுத்தது ஒரு ரூபாயோ ரெண்டு ரூபாயோ காசு எடுத்துக்க சொன்ன பாருங்க, அதுலேயும் வந்துட்டு நீங்கள் இதே இன்ஃபினிட்டி சிம்பிள் போட்டுக்கிறது நல்லது. இப்போ இதிலெல்லாம் வந்து போட்டு வச்சுருங்க. அடுத்தது அந்த அரிசி எடுத்துக்க சொன்ன பாருங்க, அந்த அரிசி வந்து உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. இப்போ வலது கையினுடைய ஆள்காட்டி விரல், அதாவது ரைட் ஹேண்டினுடைய பாயிண்டிங் ஃபிங்கரை பயன்படுத்தி இந்த அரிசியிலையும் வந்துட்டு நீங்கள் இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து போட்டுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருட்கள்லையுமே இந்த சிம்பிள் இருக்கிறது அவசியம். ஏன்னா இன்றைக்கி எட்டு எட்டு சேர்க்கை இருக்கிறதுனால நமக்கு இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளை பயன்படுத்தும் போது கிடைக்கக்கூடிய பலன்கள்னு பார்க்கும்போது ஏராளம். அதனால தான் நான் எல்லாத்துலேயுமே வந்துட்டு இந்த சிம்பிளை வந்துட்டு பயன்படுத்த சொல்கிறேன். சரிங்களா? இப்போ இந்த மாதிரி கையிலையும் வரைஞ்சிக்கிறீங்க, ஏலக்காயிலையும் வரைஞ்சிக்கிறீங்க, அரிசியிலையும் இப்படி விரலை வச்சு வரைஞ்சிக்கிறீங்க, அடுத்தது ஒரு ரூபாய் நாணயத்துலேயும் வந்துட்டு வரைஞ்சிக்கிறீங்க. இப்போ இது எல்லாத்தையுமே உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க, வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ நீங்கள் மேற்கு திசை பார்த்த மாதிரி அந்த வானத்தினுடைய கீழ்ப்பகுதியை பார்த்து அட்சயம் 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 அப்படிங்கிற வார்த்தையை மூன்று முறை வந்து சொல்லுங்கள். கூடவே ஓம் வம் சந்திர தேவாய நமக, இல்லைனா சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள். ஓம் ஓம் சந்திர தேவாய நமக, ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். எனக்கு நிறைய வந்து பணம் சேரணும், வீட்டில் தானியத்துக்கு குறைவு ஏற்படக்கூடாது அப்படின்னு மனதார வேண்டிக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் இந்த பொருட்களை வீட்டுக்குள்ளார எடுத்துகிட்டு வந்துடலாங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ இந்த அரிசி இருக்குது பாருங்கள், இந்த அரிசியை வந்து நம்ம அரிசி போட்டு வச்சுருக்கிற பக்கெட்குள்ளேயோ அரிசி மூட்டைக்குள்ளேயோ வந்து இது கூட வந்து மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இதன் மூலமாக நமக்கு தானியங்கள் வந்து குறைவில்லாமல் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதாவது தானியம் வாங்குற அளவுக்கு நமக்கு பணம் இருந்தால் தானே இதெல்லாம் வாங்க முடியும் அப்படின்னா பணமும் வந்து சேரும் அப்படின்னு வந்து அர்த்தம். இப்போ அரிசியோட அரிசியை கலந்து விட்டுருங்க. அடுத்தது இந்த ஒரு ரூபாயும் ஏலக்காயும் நீங்கள் வந்து ஒரு ரூபாயை பர்ஸில் வைக்கிறீங்க அப்படிங்கும்போது ஏலக்காயை பீரோவில் வச்சுக்கோங்க. இல்லை ஏலக்காயை பர்ஸில் வைக்கிறீங்க அப்படிங்கும்போது அந்த ஒரு ரூபாயை வந்து பீரோவில் வந்து வச்சுருங்க. இப்படி மூணு இடத்துல வந்துட்டு நம்ம இதை வச்சுக்கிறது மூலமாக நமக்கு தனம் தானியம் எல்லாமே வந்துட்டு பெருகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுவும் இன்றைக்கி செல்வத்திற்குண்டான இந்த எண் சேர்க்கை இருக்கிறதுனால கண்டிப்பாக பணம் தொடர்பான எல்லா விதமான கஷ்டங்களும் நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். நம்பிக்கையோட செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுடன் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.